புதிய நாளை தந்திருக்கிறார். கர்த்தரை நம்ம துதிக்க போகிறோம். கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே என்று சொல்லி நல்லா கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாட போகிறோம். இந்த ஆண்டு நமக்கு ஒரு விசேஷமான ஆண்டு என்று சொல்லி நான் நம்புகிறேன். காரணம் என்னன்னு சொன்னா, அவருடைய கிருபை எந்த இடத்துல இருக்கிறோ அந்த இடத்துல ஒரு பெரிய மகிமை வெளிப்படும். ஆமென். அவருடைய கிருபை இந்த இடத்துல வெளிப்படுகிறது. தேவனை மகிமைப்படுத்தி பாடுவோம். கரங்களை தட்டி பாடுவோம். நல்ல கரங்களை தட்டி. கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே. சுத்தர்களாய் மாறிடவே சுதன் அருள் புரிந்தனரே. சுத்தர்களாய் மாறிடவே சுதன் அருள் புரிந்தனரே. சேர்ந்து சொல்லுவோமா? விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். நல்ல கரங்களை தட்டி. பரிசுத்த ஆவியானவரே பரிசுத்த பாதையில் நடத்திடுவார். பரிசுத்த ஆவியானவரே பரிசுத்த பாதையில் நடத்திடுவார். கிருபையிலே வளர்ந்திடுவோம், வரங்களை நாடிடுவோம். கிருபையிலே வளர்ந்திடுவோம், வரங்களை நாடிடுவோம். சேர்ந்து பாடுவோமா? விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பார்.
திருச்சபையே நீ கிரியை செய்வாய் என்று சொல்லி தேவனுடைய எதிர்பார்ப்பை நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடுவோம். திருச்சபையே கிரியை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய். திருச்சபையே நீ கிரியை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவாய். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவாய். சேர்ந்து பாடுவோம். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். மேகம் போன்ற வாக்கு தத்தம் சூழ நின்றே காத்திருக்க, மேகம் போன்ற வாக்கு தத்தம் சூழ நின்றே காத்திருக்க, விசுவாசத்தால் உரிமை கொள்வோம், விரைந்து முன்னேகிடுவோம். விசுவாசத்தால், ஓ ஹல்லேலூயா. விசுவாசியே விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. விசுவாசத்தாலே நீதிமான் பிழைப்பான். ஆமென். அடுத்த பாடல் நம்ம பாட போகிறோம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும், இயேசுவால நான் ஒரு சேனைக்குள் பாய போகிறேன்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சில நன்மைகளுக்குள்ள கர்த்தர் உங்களை வழி நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வழி நடத்தும் போது அது விசேஷித்த விதத்தில் காணப்பட போகிறது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ஒரு சேனைக்குள்ள பாய வைக்க போகிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்துல நாம் இந்த காரியத்துல ஜெயம் பெறுவோம். நல்ல கரங்களை தட்டி பாடுவோமா? நல்ல கரங்களை தட்டி.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வே, மதிலை தாண்டிடுவே, மதிலை தாண்டிடுவே, மதிலை தாண்டிடுவே, மதிலை தாண்டிடுவே. ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். எல்லாம் சொல்லுங்க. ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். எனது விளக்கு எரிய செய்தீர், எனது விளக்கு எரிய செய்தீர், இருளை ஒளியாக்கினீர், இருளை ஒளியாக்கினீர். ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். சொல்லுங்க. ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். என்னை மான்களைப் போல ஓடச் செய்குவீர், உயர என்னை அமரச் செய்தீர் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடுவோமா? மான்களைப் போல ஓடச் செய்தீர், மான்களைப் போல ஓடச் செய்தீர், உயர அமரச் செய்தீர், உயர அமரச் செய்தீர். ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். சொல்லுங்க. ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். பலத்தால் பலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி, பலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி வாழ வைத்தவரே, என்னை வாழ வைத்தவரே, வாழ வைத்தவரே, எங்களை வாழ வைத்தவரே. ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். சொல்லுவோமா? ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். நீரே என் நீரே என் கண்மலை, நீரே என் கோட்டை, எனது அடைக்கலமே, எனது அடைக்கலமே, எனது அடைக்கலமே, அப்பா எனது அடைக்கலமே. ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். இம்மட்டும் காத்தீர் இனிமேலும் காப்பீர், இம்மட்டும் காத்தீர் இனிமேலும் காப்பீர், என்னாலும் துதித்திடுவே நான் என்னாலும் துதித்திடுவேன். சொல்லுங்க, என்னாலும் துதித்திடுவேன் என் இயேசுவை, என்னாலும் துதித்திடு. கரங்களை உயர்த்தி ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். அற்புதம் செய்தீர், அதிசயம் செய்தீர், அற்புதம் செய்தீர், அதிசயம் செய்தீர், அப்பனை உம்மை துதிப்பேனா, அப்பனை உம்மை துதிப்பே, அப்பனை உம்மை துதிப்பே, நான் அப்பனை உம்மை துதிப்பே. கரங்கள் உயர்த்தி ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம், இயேசுவே ஐயா ஸ்தோத்திரம், இசையா ஸ்தோத்திரம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வே, மதிலை தாண்டிடுவே நான் மதிலை தாண்டிடுவே, மதிலை தாண்டிடுவே நான் மதிலை தாண்டிடுவே. எதிர்பார்க்கிறவங்க மாத்திர கரங்களை தட்டி இயேசுவால நம்ம ஒரு மதிலை தாண்ட முடியும். ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நம்முடைய எதிர்பார்ப்பு அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும். நான் இயேசுவால எல்லாவற்றையும், ஹல்லேலூயா, என் தேவனால் எல்லாம் ஆகும், எல்லாம் கூடும் சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஆண்டவர் என்னை கொண்டு செய்ய என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறாரோ இந்த ஆண்டுல அதை என்னுடைய கரங்கள் செய்து முடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்காக வைத்திருக்கிறார். அவருடைய திட்டங்களுக்கு அளவே இல்லை. அவரை நம்புகிறவர்களுக்கு, அதாவது ஒரு சாதாரணமான மனுஷன் கூட தன்னை நம்பி வந்தவங்களை ஏமாற்றக்கூடாது என்று சொல்லி சொல்லுவான். நம்முடைய தேவாதி தேவன் அவர் ஒருபோதும் நம்ம என்ன செய்ய மாட்டாரு? ஹல்லேலூயா, கைவிட மாட்டார். இந்த நாள்ல நாம் ஒரு ஒரு பாடலை பாட போகிறோம். அந்த பாடல் ரொம்ப அருமையான ஒரு ஒரு பாடல். வானம் பூமி படைத்த தேவனே.
எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, என் கண்களை ஏறெடுப்பேன் நான். ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. எத்தனை பேருக்கு இந்த பாடல் தெரியும்? ஆமென். வானம் பூமி படைத்த தேவனை சேர்ந்து பாடுவோமா? சூழ்நிலைகள் எதையும் நான் பொதுவா பார்க்கிறதில்லை. நம்ம சூழ்நிலை பார்த்தோம்னா நமக்கு இல்லாத சோர்வு கூட வந்துடும். உண்மைதானா? இன்னைக்கு சூழ்நிலைகள் பாராமல் என் தேவனுடைய முகத்தை மாத்திரம் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு அற்புதம் நடக்கும். சேர்ந்து பாடுவோம். வானம் பூமி படைத்த தேவனே. நல்ல கரங்களை தட்டி. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. சொல்லுங்க. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சொல்லுங்க. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். நீங்க பாடுங்க. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீ. நீங்க பாடுங்க பாப்போம். வானம் பூமி ஆமென், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. நல்ல கரங்களை தட்டி. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதை கேட்பதில்லை. சூழ்நிலை எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதை கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்புவைகளை போல் அழைக்கும் தெய்வம் நீரே.
இல்லாதவைகளை இருப்பவைகளை போல் அழைக்கும் தேவன் நீரே. கரங்களை உயர்த்தி, வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. ஓ ஜீசஸ். காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. சொல்லுங்க, காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. வாய்க்கால்கள் தண்ணீராலே நிரப்புவேன் என்றவரே, உன் வாய்க்கால்களை தண்ணீராலே நிரப்பிடும் நல்ல தெய்வம் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். சொல்லுங்க, நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீ. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீ. நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம், ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பி. சொல்லுங்க, ஓ மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பி நீரே. வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினால், ஓ வார்த்தையினால், ஓ கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீ. நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, We worship you. நன்றி சொல்வோம் உயிருள்ளவரே, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். உடன்படிக்கை செய்து நடத்துவீர். ஓ ஹல்லேலூயா. உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து வந்தீர். சொல்லுங்க ஆமென். மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே. நல்ல கரங்களை உயர்த்தி பாடுமா? குறையாமல் காத்திடும் நல்லவரே. காற்றும் இல்ல சொல்லுங்க. ஓ இதுதான் உற்சாகம். காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. கரங்களது வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால், ஓ வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீ. நன்றி நன்றி சொல்வோம். ஓ We were நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, குறையாமல் காத்திடும் நல்லவரே. யோசிச்சு பாருங்க, இந்த இந்த வருஷத்துல ஆவியானவர் ஒரு சில எதிர்பாராத நன்மைகளை உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். Unexpected miracles. எத்தனை பேர் அதை எதிர்பார்க்குறீங்க? அன்எக்ஸ்பெக்டட், அதாவது தீமைகளை வரும் பொழுது ச்சே இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆண்டவர் சொல்றார், எதிர்பாராத நன்மைகளை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். நல்ல கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. எதிர்பாராத நன்மைகள். எதற்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்பாராத நன்மைகளை கர்த்தர் தருவேன் என்று சொன்னா, நீ கொஞ்ச பலத்துல நீ என்னை மறுதலிக்காமல் இருந்தபடினாலே நான் உனக்கு திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன். அதை ஒருவனும் அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி இந்த புதிய ஆண்டுல கர்த்தர் நம்முடைய கொஞ்ச பலத்தை அற்பமாக எண்ணுகிற தேவன் அல்ல. கொஞ்ச பலத்துல உண்மையோடு, ஆண்டவரே எனக்கு புரியல, எனக்கு ஒரு சில காரியங்கள் எனக்கு வெளிச்சம் இல்லை, ஆனாலும் நீர் என்னை வழி நடத்துகிற தேவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆகையால் நான் உம்மை துதிக்கிறேன். Sometimes you may not understand what is happening, but still when you know and claim that God is leading me, என்னை கர்த்தர் வழி நடத்துகிறார். உங்க பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். இந்த ஆண்டு முழுவதும் உங்களை வழி நடத்துவார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆலோசனைகளும் கிருபைகளும் தந்து உங்களை வழி நடத்த அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார். நான் நேற்றைய தினத்தில் பழைய ஆராதனையில் நான் ஒரு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன். அதை ஞாபகப்படுத்தி விட்டு நாம் தொடர்ந்து தேவனை ஆராதிக்க போகிறோம். நீங்க ஆராதிக்க வந்திருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு நம்முடைய தலைமை போதகர் நமக்கு மேலே வந்து ஒவ்வொருவர் மேலே கரங்களை வைத்து இங்கே வந்திருக்கிறவங்க நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிப்பார்கள். இந்த ஆண்டு முழுவதும் ஒரு தகப்பனுடைய ஆசீர்வாதம் அது விசேஷமானது. வேதத்தில் ஒன்று சாமுவேல், ஹல்லேலூயா, கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. Thank you Jesus. ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். சாமுவேல் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். இன்னைக்கு நல்லா கவனிங்க, என்ன கவனிங்க. அநேக காலகட்டத்தில் so many times enemy is after killing us. நம்மை அழித்து விட வேண்டும் என்பது எதிரியினுடைய நோக்கமாக காணப்படுகிறது. இங்கே சாமுவேல் எதற்காக போகிறான்னு சொன்னா, சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவதற்காக சென்றார். பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தரின் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு சில முழங்குகிற சத்தங்கள், நீங்கள் துதிக்கிற அந்த துதியின் சத்தம் எப்பெல்லாம் யாருடைய நாவுகள்ல துதியின் சத்தம் எழும்புகிறதோ அந்த நேரத்துல சாத்தான் வெக்கப்பட்டு போகிறதை நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இந்த ஆண்டுல போராட்டத்தை நீங்கள் யுத்தம் செய்து ஜெயிக்கணும்னு மாத்திரம் நினைக்காதீங்க. உங்களுக்கு எதிராக வருகிற போராட்டங்கள், பாடுகள் வரும் பொழுது நான் யுத்தம் செஞ்சு இவங்களை எப்படியாவது பேசாம பண்ணணும். நான் இன்னைக்கு சொல்றேன், யாரையும் பேசாம வைக்கவே முடியாது.
சாத்தா என்னைக்கும் என்ன செஞ்சுட்டு தான் இருப்பான்? பேசிக்கொண்டு தான் இருப்பான். இன்னைக்கு ஒரு சிலர் ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே எனக்கு எதிராக பேசாம இருந்தாங்கன்னா, பேசாம இருக்கணும்னா நம்ம மரிச்சு தான் போயிருந்திருக்கணும். ஹல்லேலூயா. ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் ஏதாவது பேச்சு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பேச்சு நல்லதுதான். If people are talking about you, it's a good thing. உங்களை பற்றி ஜனங்கள் பேசுகிறாங்கன்னா அது சந்தோஷம்தான், அது ரொம்ப வேதனையாக நினைக்காதீங்க. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கர்த்தர் என்னோடு கூட இருந்து ஹல்லேலூயா என்னை வழி நடத்த வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். ஆனா கர்த்தர் பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ண. சத்தத்தை வச்சு, நீங்க எழுப்புகிற துதியின் சத்தத்தை வச்சு சாத்தானை கர்த்தர் வீழ்த்த போகிறார். நல்ல கரங்களை தட்டி. அதனால சபைக்குள்ள வந்து ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து துதி ஆராதனை செய்யும் பொழுது, ஐயோ நான் ரொம்ப சத்தமா பாடுறேனோ அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. உங்களுடைய சத்தத்தை உயர்ந்த சத்தத்துல நீங்க பாடணும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இஸ்ரவேலர் மிஸ்பாவிலிருந்து பெலிஸ்தரை பின்தொடர்ந்து பெத்கரியின் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்களை முறியடித்தார்கள். நல்லா கவனிங்க, ஒரு சில யுத்தங்கள் ஆயுதங்களினால் செய்யக்கூடாத யுத்தங்களை கூட துதியினாலே கர்த்தர் முறியடிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்ம நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரணும். என்ன சந்தோஷம் தெரியுமா? நம்ம எல்லாரும் அல்லேலூயா கூட்டத்தை சேர்ந்தவங்க. ஹல்லேலூயா. நமக்கு நம்ம பேர் என்னது? அல்லேலூயா கூட்டம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்கள் நானும் என்ன கூட்டம்? அல்லேலூயா கூட்டம். அதை அதை கேட்டு கேள், அதாவது கேலி பண்றவங்க கேலி பண்ணட்டும், ஆனா நாங்க அல்லேலூயா கூட்டத்தை சேர்ந்தவங்க. தாவீதை போல கோலியாத்தை முறியடிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த பாடலை பாட ஆயத்தமா இருக்கிறீங்க? ஒரு துதியின் சத்தம் எழும்பும் பொழுது அங்க விடுதலையும் ஒரு ஜெயமும் நமக்கு கர்த்தர் தர அவர் வல்லவராயிருக்கிறார். நல்ல உற்சாகத்தோடு சேர்ந்து பாடுவோமா? அல்லேலூயா கூட்டம் சேர்ந்து பாடுவோம். ஹல்லேலூயா. தாவீத போல கோலியாத்த முறியடிச்சு பாடிடுவோம். ஹல்லேலூயா பாடிடுவோம். சொல்லுங்க, தாவீத போல கோலியாத்த முறியடிச்சு பாடிடுவோம். ஹல்லேலூயா பாடிடுவோம். எதிரியான சாத்தான துதியால முறியடிச்சு பாடிடுவோம். ஹல்லேலூயா பாடிடுவோம். நல்லா கரங்களை தட்டிங்க.
அல்லேலூயா அல்லேலூயா பாடும் கூட்டங்க, கரமுயர்த்தி கரந்தட்டி பாடிடுவோங்க நாங்க. அல்லேலூயா அல்லேலூயா பாடும் கூட்டங்க, கரமுயர்த்தி கரம் தட்டி பாடிடுவோங்க. ஓ ஹல்லேலூயா, ஓ ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஓ ஓ ஹல்லேலூயா. தாவீத போல கோலியாத்த முறியடிச்சு பாடிடுவோம், ஹல்லேலூயா பாடிடுவோம். சொல்லுங்க, தாவீத போல கோலியாத்த முறியடிச்சு பாடிடுவோம், அல்லேலூயா பாடிடுவோம். எதிரியான சாத்தான துதியால முறியடிச்சு பாடிடுவோம், அல்லேலூயா பாடிடுவோம். எதிரியான சாத்தான துதியால முறியடிச்சு பாடிடுவோம், அல்லேலூயா பாடிடுவோம். ஓ ஹல்லேலூயா, ஓ ஓ ஹல்லேலூயா சொல்லுவோம். ஓ ஓ ஹல்லேலூயா, அல்லேலூயா அல்லேலூயா பாடும் கூட்டங்க, கரமுயர்த்தி கரந்தட்டி பாடிடுவோங்க நாங்க. பாடும் கூட்டங்க, கரமுயர்த்தி கரந்தட்டி பாடிடுவோங்க. ஓ ஹல்லேலூயா, ஓ ஓ ஓ ஹல்லேலூயா, ஓ ஓ ஹல்லேலூயா.